அனைவருக்கும் ஆனந்தமான இறை வணக்கம். ஆனி 1 2025 ஆனி மாதத்தின் முதல் நாள். 4 அற்புதமான வழிபாடுகள் பெருமாளின் அருள் பரிபூர்ணமாக கிடைக்க, சந்திர தோஷம் நீங்க உங்களுக்காக இந்த ஆடியோவில் சொல்லியுள்ளேன். கேட்டு பயன்பெறுங்கள். அன்பு சொந்தங்களே, இன்று பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் காண்பின் அருமையான சொந்தங்களுக்கு மனப்பூர்வமான ஆசீர்வாதங்கள். இன்று எங்களது அன்ன சேவா குழு செய்யும் உணவு தானத்திற்கு உங்களால் முடிந்தால் பங்களிப்பு தருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். 15-6-2025 ஆனி 1 ஞாயிற்றுக்கிழமை திருவோண விரதம் இருக்க வேண்டிய அற்புதமான நாள். ஆனி மாதத்தின் முதல் நாள். இந்த ஆனி மாதம் முழுவதும் உங்கள் குடும்பத்திற்கு நல்லது அத்துணையும் நடக்க 4 விஷயங்களை சொல்கிறேன். இந்த 4இல் ஏதேனும் ஒன்று செய்தால் கூட நிச்சயம் நல்ல பலன் கிடைக்கும். இந்த 4 விஷயத்தை பார்க்கறதுக்கு முன்னால் ஒரு அறிவிப்பு. நாம் ஒவ்வொரு தமிழ் மாதமும் ஒரு வழிபாட்டு குழுவை தொடங்கி ஒவ்வொரு மாதத்துலையும் ஒரு சிறப்பு வழிபாடு தினமும் எளிமையான முறையில் சொல்லி கொடுப்போம். அந்த வகையில் ஆனி மாத வழிபாட்டு குழுவுக்கு பதிவு தொடங்கி நடந்துட்டு இருக்கு. ஆனி மாதம் என்ன பண்ண போறோம்னா, ஒரு வாட்ஸ்அப் குரூப் மூலமாக ஒவ்வொரு நாளும் மிக எளிமையாக ஒவ்வொரு தெய்வத்திற்கு விளக்கு ஏற்ற போகிறோம். வீட்டில் மாதவிளக்கு சமயத்தில் என்ன பண்ணணும், பூஜை செய்ய முடியாதப்ப என்ன பண்ணணும், எல்லா வழிகாட்டுதலும் இந்த குழுவில் உங்களுக்கு தருவாங்க. எந்த கட்டுப்பாடும் கிடையாது. இந்த குழுவில் சேரத்துக்கு கட்டண விவரங்கள் அத்துணையுமே கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லையும் கொடுத்துருக்கேன். என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு தகவல் கொடுத்தாலும் அதனுடைய விளக்கத்தை தரேன். அந்த குழுவில் சேர்ந்து ஆனி மாதம் இறையருள் பெறுக. ஆனி முதல் நாள் முதலாவது வழிமுறை திருவோண விரதம் இருந்து வழிபாடு செய்வது. திருவோண விரதம் பல அற்புத நன்மைகளை உங்கள் குடும்பத்திற்கு பெற்றுத்தரும். திருவோணம் என்றாலே அது பெருமாளுக்குரிய ஒரு அற்புதமான நட்சத்திரம். இந்த நாளில் அதிகாலை நேரத்தில் எழுந்து குளித்துவிட்டு உங்கள் வீட்டு பூஜை அறையில் ஒரு நெய் தீபம் ஏற்றி, பெருமாள் சிலையோ அல்லது படமோ இருந்தால் அதற்கு முன்பாக தீபம் ஏற்றி விரதத்தை தொடங்கி மாலை 6 மணிக்கு மேல் விரதத்தை முடிக்க வேண்டும். மாலை 6 மணிக்கு மேலே எளிய ஒரு வழிபாடு, பெருமாள் வழிபாடு, நான் சொல்கிற வழிபாடை செஞ்சுட்டு விரதத்தை முடிக்கணும். இது ஒரு வழிமுறை. விரதம் அப்படின்னா திட உணவுகளை தவிர்த்து திரவ உணவுகளை தாராளமாக எடுத்துக்கலாம், நல்ல பலன் கிடைக்கும். இரண்டாவது வழிமுறை, சுவாமி எங்களால் விரதம் இருக்க முடியாது, நான் வழிபாடு மட்டும் செய்கிறேன் அப்படின்னா தாராளமாக செய்யலாம். வழிபாடு அந்த அன்னைக்கு ராகு காலம் யமகண்டம் நேரம் தவிர எப்பொழுது வேண்டுமானாலும் வழிபாடு செய்யலாம். விரதம் இருக்கிறவங்க மாலை வழிபாடு செஞ்சுட்டு விரதத்தை முடிச்சுக்கோங்க. இந்த வழிபாடு எப்படி செய்யணும்னா, உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய பெருமாள் படத்துக்கு முன்பாக அல்லது சிலைக்கு முன்பாக ஏதேனும் ஒரு கலவை சாதத்தை நெய்வேத்தியமாக வைத்து நெய் தீபம் ஏற்றி, அல்லது நமது ஆனந்தோடி தீப எண்ணெய் இருந்தால் அந்த எண்ணெய் கொண்டு தீபம் ஏற்றி ஓம் நமோ வாமன ரூபாய நமக இந்த மந்திரத்தை சொல்லணும். திருவோண விரதம் இருக்க வேண்டிய நாளில் இந்த மந்திரத்தை சொன்னாலே கோடி புண்ணியம். 108 முறை இந்த மந்திரத்தை சொல்லி பெருமாளை வணங்குங்கள், நல்லது நடக்கும். மூன்றாவது வழிமுறை, அன்று நேரம் கிடைக்கும் பொழுது உங்கள் வீட்டின் அருகில் இருக்கக்கூடிய பெருமாள் ஆலயம் சென்று தரிசனம் பார்த்தால் பல அற்புதங்கள் நடக்கும். நான்காவது வழிமுறை, அன்று சந்திர தரிசனம் பார்ப்பது உங்கள் குடும்பத்திற்கு பல அற்புதமான நன்மைகளை வந்து சேர்க்கும். 4 வழிமுறை சொல்லியிருக்கேன். இந்த நான்கில் ஏதேனும் ஒன்று செய்து பெருமாளின் அருள் பெற்று ஆனந்தமாய் வாழுங்கள். அன்பு சொந்தங்களே, அன்னை வராகி தேவியின் அருளை பெற ஆஷாட நவராத்திரி தினம் வந்துவிட்டது. 26-6-2025 முதல் 4-7-2025 வரை வராகி தேவியை எப்படி வணங்க வேண்டும், வழிபாடே செய்யாம பூஜையே செய்யாம வராகியின் அருளை எப்படி பெற வேண்டும் என்று சொல்லித்தர ஆஷாட நவராத்திரி வாட்ஸ்அப் குழுவுக்கு பதிவுகள் தொடங்கிவிட்டது. விவரம் தெரிந்து கொள்ள என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு வராகி என்று ஒரு தகவல் அனுப்புங்க. விவரங்கள் வழங்கப்படும். மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் சந்திக்கின்றேன். ஆனந்த மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.